நம்ம Quick Propertie சார்பாக நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காளிதாசன் நகரில் நிற்கிறோங்க. இதுக்கு பாருங்கள், அது பக்கம் பாருங்கள், ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. நல்லா ஒரு மெயினான ஹைவேல நிற்கிறோம். நல்ல பஸ் ரூட்டு இருக்கக்கூடிய ஏரியா, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கம், பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து ரெண்டாவது தெருவில் நிற்கிறோம். இதில் காளிதாசன் நகர் இருக்கா? இதில் உள்ளே போனீங்கன்னா ஒரு வீட்டு மனை இருக்குங்க. நாற்பதுக்கு ஐம்பதுங்கிற அளவில் வீட்டு மனை இருக்குது. நல்ல ஒரு அருமையான வீட்டு மனை, வடக்கு பார்த்து வீட்டு மனை. இந்த இருக்கு பாருங்க, கிரீன் பார்க் ஸ்கூல். இந்த ஸ்கூலு நம்ம சொல்லக்கூடிய பிளாட்டுக்கு அப்புறம் தான் இருக்குது. இந்த லேஅவுட்டோட எண்டில் தான் ஸ்கூல் இருக்குது. வாங்க, இடத்த கொண்டு காமிச்சிடுறேன். நான் காளிதாசன் நகரில் உங்கள்கிட்ட சொன்ன பிளாட்டை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பாருங்கள். முதல்ல இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகள் தான். நாற்பது அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. நம்ம நிற்கிற ரோட்டுக்கு இதுக்கப்புறம் ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா. நல்ல மெயினான ஏரியா, ரோட்லேருந்து பக்கத்தில் வரோம். டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் சைட்டு. இந்த சைட்டில் நாற்பதுக்கு ஐம்பது பிளாட் ஒன்று கிடக்குங்க. இந்த வீட்டுக்கு அடுத்த பிளாட்டுங்க. இது பார்க்குறீங்களா, கார்னர் வீட்டுக்கு அடுத்த பிளாட்டு, இல்லை வடக்கு பார்த்த பிளாட்டாக வருது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டோட விலை ஒன்பதரை லட்சம். ஒரு சென்ட்டுக்கு ஒன்பதரை லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளோ பேசி குறைச்சி முடிக்க முடியுதோ முடிச்சு தர்றோம். இந்த சோத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இங்கேருந்து ஆரம்பித்து இந்த சோறு முடிய தண்டிக்கும். எல்கை வந்து நீளம் ஐம்பது அடி, முன்முகப்பு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி. அப்படியே இந்த வேம்பு வரைக்கும் வந்துடுது. நம்ம இடத்தோட இதில் வேம்பு தான் எல்கையாக இருக்குது. நாற்பது அடி அந்த சோ சோறு அந்த பக்கம். நல்ல ஒரு பிளாட்டு, வாய்ப்புள்ள பிளாட்டு. இதுக்கப்புறமும் வீடுகள் அங்கே வரைக்கும் பாருங்கள், வீடுகள் ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் வீடுகள் இருக்குது. த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குது. வடக்க பார்த்து வீடு கட்டணும் தேடிட்டு இருக்கிறவங்க, approved layout D T C P RERA approved ப்ராஜெக்ட்டில் தென்காசியில் வீடு எடுத்துக்கிட்டோம்னு நினைக்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை செலக்ட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு தேவையான லோன், பேங்க் லோன் நாங்களே வச்சுருக்கோம், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க.